வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவில் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம் செவ்வாய் தோஷத்தை பற்றி. இப்போது அதுக்கான பதிவு இப்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்யும் நரசிம்மர் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கு திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்பட்டு மன நிம்மதி இல்லாதவங்களுக்கும், போதிய பண வசதி வாழ்க்கையில் எதையும் அனுபவிக்க முடியாதவங்களுக்கும் சரி, அவங்களோட ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஏதாவது ஒரு தோஷத்தினால பாதிப்படைந்திருப்பதை காணலாம். அத்தகைய தோஷங்களில் செவ்வாய் தோஷம் முக்கியமானதாகவும் கருதப்படுது. அதற்கு தீர்வு காண்பதில் நரசிம்மர் தனி சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கிறாரு. ஒரு ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சுக்கிரன் முதலியவற்றிற்கு ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னெண்டு ஆகிய இடத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷமாகவும் கருதப்படுது. செவ்வாயினால் உடம்பில் ஏற்படும் மாற்றத்தையே செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பலரும் திருமண வாழ்க்கையுடன் அதை தொடர்பு படுத்தி ஒருவரது வாழ்வையே வீணாக்கி விடுறாங்க. செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு மற்றவர்களை விட கூடுதலான கோப உணர்ச்சியும், ஒரு சிலருக்கு வேக உணர்ச்சியாகவும், இன்னும் சிலருக்கு காம உணர்ச்சியாகவும் இருக்கும். இதன் காரணமாகவே செவ்வாய் பாதிப்பு உடையவர்களுக்கு செவ்வாய் பாதிப்பு இருப்பவர்களையே மணமுடிக்க வேண்டும் அப்படின்னு கூறப்படுது. இதோட தோஷ நிவர்த்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கு எவ்வளவோ பரிகாரங்கள் இருந்தாலும் அதில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வது முதன்மை வாய்ந்ததாக இருக்குது. செவ்வாய் தோஷத்தினால ஏற்படும் பல்வேறு பாதிப்புகளில் திருமண தடை முக்கியமானதாகவும் இருக்குது. அவ்வாறு பாதிப்படைஞ்சவங்க லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை சுத்தம் செய்து வீட்டில் விளக்கேற்றியும் வழிபடலாம். லட்சுமி நரசிம்மரை வணங்கும் போது நீர், வெல்லம், துளசி இலை, எலுமிச்சை போன்றவற்றை கொண்டு தயாரிக்கப்படும் பானகம் வைத்து வணங்குவது மிகவும் நல்லது. லட்சுமி நரசிம்மர் இதனை விரும்பி ஏற்றுக்கொண்டு அருள் புரிவார். இவரை வழிபடுவதற்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலம் அல்லது செவ்வாய் ஹோரை காலம் உகந்தது. ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து நரசிம்மர் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வர எத்தகைய செவ்வாய் தோஷ பாதிப்பும் நீங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் விரைவில் திருமணம் நடைபெறும். நன்றி.